வணக்கம் அன்பர்களே, நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தின் சார்பாக நம்மளுடைய மாணவர்களுக்கும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிகத்தை தொழிலாக செய்யக்கூடிய நபர்களுக்கும் சரி, அவர்கள் மாந்திரிகத்தை முழுமையாக தொழிலாக செய்வதற்கு உண்டான அனைத்து விதமான தெய்வங்களுடைய தேவதைகளுடைய விக்கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்து கொடுத்துட்டு வரோம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிகத்தை தொழிலாக செய்யக்கூடியவர்கள், சாமியாடக்கூடியவர்கள், குறிபார்க்கக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கோவில் வச்சு அவங்க வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி பிரச்சனை கிடையாது. சிலர் இப்போ தான் புதுசாக கற்றுக்கிட்டு இருக்காங்க, ஐயா என்கிட்ட எந்த ஒரு தெய்வத்தினுடைய உருவமும் கிடையாதுங்கய்யா, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வச்சு வழிபடுவதற்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் எந்திரம் மட்டும்தான் வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு எந்த ஒரு உருவமும் எனக்கு கிடையாதுங்க ஐயா, வெறும் படங்களை மட்டும்தான் வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. இந்த அன்பர்களை பொறுத்தவரை சிலருக்கு வந்து பொருளாதாரம் சார்ந்து இருக்கும், சிலருக்கு வந்து இடம் தகுந்தாற் போல் இடம் கிடைக்காம இருக்கும், சிலருக்கு வந்து எல்லாம் கிடைச்சிருந்தும் முறையான தெய்வங்களுடைய உருவங்கள் செய்யக்கூடியவர்கள் கிடைச்சிருக்க மாட்டாங்க. இப்படி நிறைய காரணங்கள் இருந்தாலும் மாந்திரிகத்தை முழுமையாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்குண்டான தெய்வங்களுடைய உருவங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக வேண்டும். அதன்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனைத்து விதமான தெய்வங்களுடைய உருவங்களை வந்து பார்த்திங்கன்னா களிமண்ணால் செய்து நம்மளுடைய அன்பர்களுக்கு கொடுத்துட்டு வரோம். நாம் செய்யக்கூடிய உருவங்கள், அந்த உருவங்களுக்கு உண்டான யந்திரங்களும் அந்த தெய்வத்தை அழைப்பதற்குண்டான மூல மந்திரமும் அழைப்பு மந்திரமும் அதற்குண்டான ஆகர்ஷண அஞ்சனமும் நம்மளுடைய அன்பர்களுக்கு கொடுத்துட்டு வரோம். இதன்படி ஐயா நான் கோயில் கட்டணும்னு ஆசைப்பட்றேன், ஐயா நான் வந்து சாமியை வச்சு வழிபடணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா முறையான தெய்வங்களுடைய உருவங்கள் கிடையாது அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள், தேவைப்படக்கூடியவர்கள் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த தெய்வத்தினுடைய உருவம் வேண்டுமோ அது என்ன அளவில், ஒரு அடியிலிருந்து 5 அடி 10 அடி வரையில் என்ன அளவில் உங்களுக்கு தெய்வத்தினுடைய அளவு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்து கொடுத்துட்ருக்கோம். செய்து கொடுப்பதற்கு மட்டுமல்லாமல் அந்த தெய்வத்திற்குண்டான எந்திரம் எழுதி அதுபோல் மூல மந்திரம், அழைப்பு மந்திரம், அதற்குண்டான ஆகர்ஷண மைபூசி முறையாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உரியேற்றி வந்து எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும், நீங்கள் விரும்பக்கூடிய எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்திற்கு நாம் முறையாக ஆவகரணம் செய்து உங்களுக்கு கொடுக்குறோம். விருப்பப்படக்கூடியவர்கள், அதாவது பார்த்திங்கன்னா கணபதி, காளி, கருப்பசாமி, மாரியம்மன், துர்க்கை, பட்டவன், குட்டிச்சாத்தன், வராகி, அங்காளம்மன், பேச்சி, விடாரி, மாடன், சன்னாசி, யட்சினி, மோகினி, ஐயனார், முத்தாளம்மன், மகாமணி, வட்சையம்மன், அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாந்திரிகம் செய்வதற்கு தேவையான பதுமைகள், பொம்மைகள்லாம் இருக்குல்ல, அதுபோல் பொம்மைகள் வேண்டும் அப்படிங்கிறவங்களும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அதற்கு ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் தேவதைகளுக்கும் உண்டான யந்திரங்களும் அதற்கான அழைப்பு மந்திரம், மூல மந்திரம், அதை உரியேற்றக்கூடிய ஆகர்ஷண அஞ்சனம், இதை அனைத்தையும் நம்ம செய்து கொடுத்துட்ருக்கோம். விருப்பப்படக்கூடியவர்கள், ஐயா என்னால் எந்த ஒரு தெய்வத்தினுடைய விக்கிரகம் என்னால் வாங்க முடியல, கிடைக்கல அப்படிங்கிறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் என்ன விக்கிரகம் கேட்டாலும் அதற்குண்டான முறையில் செய்து கொடுக்க காத்திருக்கிறோம். விருப்பப்படக்கூடியவர் நம்மை தொடர்பு கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.